தூத்துக்குடி மாநகராட்சி 38வது திமுக வட்ட செயலாளர் கங்கா ராஜேஷ் அலுவலகத்தை அமைச்சர் கீதா ஜீவன் திறந்து வைத்தார். அமைச்சருக்கு செல்வ விநாயகர் கோயில் சார்பில் கும்ப மரியாதை அளிக்கப்பட்டு பெண்கள் மலர் தூவி உற்சாக வரவேற்பளித்தனர்.
கீதா ஜீவன், அமைச்சர் அக்கா கீதா ஜீவன், அமைச்சர் அக்கா கீதா ஜீவன், அமைச்சர் அக்கா கீதா ஜீவன், மாவட்டத்தில் அக்கா கீதா ஜீவன்.
2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெல்வோம் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் தேர்தல் பணியை துவங்கி பம்பரமாக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் ஜெயலானி தெருவில் தூத்துக்குடி மாநகராட்சி 38வது வார்டு திமுக அலுவலகம் திறப்பு விழா ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அமைச்சர் கீதா ஜீவனுக்கு வட்ட செயலாளர் கங்கா ராஜேஷ் தலைமையில் திமுகவினர் சால்வை அணிவித்து வரவேற்றனர். அருள்மிகு செல்வ விநாயகர் கோயில் அர்ச்சகர் ஜெயஸ்ரீ ஆத்ம செல்வராஜ் அமைச்சர் கீதா ஜீவனுக்கு கும்பம் மரியாதை அளித்தனர். மேலும் பெண்கள் மலர் தூவி உற்சாக வரவேற்பளித்தனர். இது தொடர்ந்து மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன் தலைமையில் அமைச்சர் கீதா ஜீவன் திமுக அலுவலகத்தை திறந்து வைத்தார்.
உழைத்திடும் கழகம் ஏழை எளியோர்.
தொடர்ந்து திமுக வட்ட நிர்வாகிகளை அமைச்சர் கீதா ஜீவன் சந்தித்தார். அப்போது தாங்கள் தற்போதைய தேர்தல் பணியை ஆற்ற வேண்டும். தினமும் மாலை நேரங்களில் திமுக அரசின் திட்டங்களை வீடு வீடாக எடுத்துச் செல்ல வேண்டும். மக்களுக்கு அரசின் திட்டம் கிடைக்க பாலமாக நீங்கள் செயல்பட வேண்டும். மேலும் கலைஞர் உரிமைத்தொகை, முதியோர் உதவித்தொகை, ஜாதி சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ் மற்றும் ரேஷன் கார்டு உள்ளிட்ட மக்கள் தேவைகளை உடனடியாக தாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக் கொண்டார். அப்போது அமைச்சர் கீதா ஜீவன் பெண்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து அருகில் இருந்த சிறுவர்களிடம் அமைச்சர் கீதா ஜீவன் சிரித்தபடி வருங்கால தலைவர்கள் நீங்கள்தான் என கூறி அவர்களுக்கு சால்வை அணிவித்தார்.
சாயங்காலம் ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு அப்படியே பேசிட்டு போற மாதிரி பார்த்துக்கோங்க. என்னண்ணா?
நான் போட்டு விடுறேன் உனக்கு. வருங்கால தலைவர். உனக்கு வேணுமா? போடுறா. சரிம்மா, வரேன். இந்த ரோடா? இல்ல இல்ல எக்கா வந்துரும். ஆமா, பைப்பெல்லாம் சரி பண்ண போறோம். கீழே அப்படி கீழே. இல்ல, இந்த துண்டு இங்க கொடு.
இல்ல இல்ல இல்ல.
கொண்டம்மா.
இந்த நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட பிரதிநிதியும் 39வது வட்ட செயலாளருமான தெர்மல் சக்திவேல், பெருமாள் கோயில் அறங்காவலர் குழு தலைவர் ஏ. சி. செந்தில்குமார், அவைத்தலைவர் ராமசாமி, வட்ட பிரதிநிதிகள் சுரேஷ்ராஜா, ஜெயராமலிங்கம், தனசேகரன், ராஜாமுகம்மது, திலகர், வட்ட துணைத் தலைவர் மைதீன்பாஷா, ஆறுமுகம், செந்தமிழ், வட்ட பொருளாளர் கணேசன், சண்முகபுரம் பகுதி சுற்றுச்சூழல் பிரிவு துணை அமைப்பாளர் சக்தி கணேஷ், சிறுபான்மை பிரிவு ரியாஸ், அஜ்மல், சண்முகபுரம் பகுதி துணை செயலாளர் ஜெயசிங், சுரேஷ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு பிரபு, லட்சுமணன், வர்த்தக அணி அமைப்பாளர் மாரிமுத்து, மாரியப்பன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை 38வது வட்ட செயலாளர் கங்கா ராஜேஷ் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.
என் வாக்குச்சாவடியில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வெற்றி பெற வைப்பேன். என் தொகுதி வெற்றி தொகுதி என்ற உறுதிமொழியை எல்லோரும் எடுத்துக்கிட்டு செயல்படணும். பாஜக கிட்ட இருந்து தமிழ்நாட்டை காப்பாத்துகிற கட்சி கட்டமைப்பை கொள்கை பிடிப்பும் வலிமையான தலைமையும் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு, வேற யார்கிட்டையும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சது அரசியல் மட்டும்தான். தலைவர் கலைஞரா இருந்தா கவிதை எழுதுவார், கதைகள் எழுதுவார், சினிமா வசனம் எழுதுவார், இலக்கிய மேடைகளை கலக்குவார், பேசுவார். ஆனா நான் அரசியல் அரசியல், உழைப்பு உழைப்புன்னு வளர்ந்தேன். டிவி பார்த்தா கூட நியூஸ் சேனல் தான் பார்ப்பேன். சோசியல் மீடியா பார்த்தாலும் அரசியல் செய்திகளை பேட்டிகளை தான் பார்ப்பேன். நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது அந்த வெற்றி செய்தியை மட்டும்தான். நான் கொடுத்த பொறுப்பை சரியா செஞ்சு அந்த வெற்றி செய்தியை தாங்க என்பதுதான் என்னுடைய.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.